ஏய் டேய் விடுங்கடா. பட்ட பகல் களவு.
மக்கள் தாக்கப்படுகிறார்கள், கூடாரங்கள் அகற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இங்கே ஒரு சட்ட விரோதம் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. தையிட்டியிலே அனுரகுமாரவினுடைய அரசாங்கம் தடை செய்து மக்களை தாக்கி கூடாரங்களை அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
நீ ஏன்டா வெளிநாட்டுக்காரன் காசு வேண்ட நாயே போடா வெளியில.
ஒரு அமைதியான போராட்டம் நசுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
கட்டி சுத்தின பதவியா இருக்கணும் பறையா குட்டியாடி காட்டுறாங்களுக்கு என்ன இந்த ஆட்டுக்கு நாங்க பயப்பட மாட்டோம்.
මහජනයාට අවිහිරයක් කරන මේක අරුවෙන් අර පැත්තයි මේ පැත්තයි දෙපැත්තෙන් පාවිච්චි කරනකොට කරුණාකරලා අර පැත්තට ඔයගොල්ලන්ට භාෂණය අදහස් අදහස් ප්‍රකාශ කිරීම අදහස් කිරීම නැත්තම් අරු අධිකරණයට කරුණු වාර්තා කිරීමක් කරන්න වෙනවා. පැහැදිලිනේ?
சார் சொல்றேன் என்னன்னு சொன்னா, நான் தமிழை டிரான்ஸ்லேட் பண்றேன்னு சொன்னா, இப்ப ரெண்டு பக்கத்துல ஒரு பக்கத்தை பாவிக்கட்டுமா? இங்க இப்ப ஆக்கள், அதாவது வந்து இந்த இந்த விகாரைக்கான பக்தர்கள் வர்றதா வர்றதால உங்களால இருக்கிறதால தடையா இருக்குதா? அதே ரெண்டு பக்கத்துல ஒரு பக்கத்தை பாவிக்கட்டுமா? ரெண்டு பக்கம் பாவிக்கிறதால வர்ற பக்தர்களுக்கு தடையாக இருக்குதா?
இது இது பக்தர்களுக்கு வர்றது.
நான்
இது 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 நா- நாங்கள் ஓ, ஓ, ஓ.
முதல் முதல் நான் சொல்றதை டிரான்ஸ்லேட்.
போறோம், போறோம். நான் முதல் போக்குவரத்துக்கு நாங்கள் இடையூறு இல்லைன்னு சொல்லி.
ஓ, நாங்கள் போக்குவரத்துக்கு எந்த தடையூறும் இதுல செய்ய இல்ல. இந்த காணி சொந்தக்காரர்கள் ரெண்டு பேர் இதுல இருக்கணும். சட்டவிரோத விகாரம் அதுல கட்டப்பட்டிருக்கு. அந்த காணியில ජින්තොට නන්දාරාම ස්වාමීන් වහන්සේ නීති විරෝධීව පදිංචි වෙලා ඉන්නවා. அவ- எங்களுடைய காணி உறுதி இருக்கிறவர் ரோட்ல நிக்கிறார். அந்த சட்டவிரோத கா- கட்டிடத்துக்கான ஆவணங்களோடு மற்ற அந்த அஹ், விகாராதிபதியையும் இங்க வார மக்களையும் இந்த சட்டவிரோத விகாரைக்கு அனுமதிக்க முடியாது. நீங்க போலீசார யூனிஃபார்மோட வேலை செய்றீங்கன்னா சரிதானே? போலீசார் வந்து சட்டத்தில் இருக்கிற கடமைகளை மட்டும்தான், அதுக்கு தான் நாங்கள் உங்களுக்கு கௌரவத்தை தாரோம். அப்ப நீதிமன்றம் நீங்கள் தானே சட்டம் கூட இல்லை.
நீங்கள் அப்படின்னா நீதிமன்ற நடவடிக்கை நீங்க
නමුත් මේක මහජනතාවට අවිහිරයක්, මහජනතාව පාරවල් දෙකම
වයසි මහත්මයා. පාරවල් මම ටැක්ස් ගෙවන පාර මම ටැක්ස් ගෙවන පාර මේ අවහිර නෙමෙයි ඉතින් ඕක ඕ yes yes yes.
මේ වගේ අවහිර වෙලා තියෙන්නේ. නෑ නෑ ඒ සම්බන්ධයෙන් කරුණු
நீங்கள் நீ நீ- இங்க
ගන්න ඕන නම් ඔයාලා ගිහිල්ලා ගන්න නඩු තියෙනවා නඩු හතරක් පහක්. චණ්ඩි පාට දාන්න එපා පොලිසිය ඔය හරි. මේ මම ටැක්ස් ගෙවන මේ ලෝකල්
එන්න කට්ටිය එන්න බයට.
ඔයා බයට එන්න එන්න බෑනේ නීති විරෝධී පන්සලක්.
එන්න පුළුවන්.
එන්න පුළුවන් නම් කරන්න. එන්න පුළුවන් නම් නීති විරෝධී ඔය යුනිෆෝම් එකට අපි ගරුත්වය දෙන්නේ නීතිය රකින්න. නීතිය රකින්න ගරු කරන්න. ඒ ගරුත්වය දෙනවා. ඔයිසි මහත්මයා පලාලි ඔයිසි මහත්තයාට අපි දනගස්සලා කියන්නේ. හරි.
இது சட்டம் இல்ல, இது சட்டம் இல்ல. நீங்கள் வந்து சட்டவிரோத விகாரைக்கு வந்து நீங்க பாதுகாப்பு கொடுக்க இயலாது வந்து விளங்குதானே? நாங்கள் போக்குவரத்துக்கு சார் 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 சைடா இல்லைங்க
විරෝධී වැඩ කරන්න එපා. මිනිස්සුන්ව ගෙනල්ලා ඔව්
தம்பி இங்க
ඔව්
நீங்கள் நீ இல்ல சொல்ற கேளுங்க.
சட்டம் எங்களுக்கு தெரியும் தானே, உங்களோட சட்டம் எங்களுக்கு தெரியும் தானே. ஓ நீங்கள்
நாங்கள் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுத்த இல்ல. நாங்கள் சொல்ற கேளுங்க.
விகாரையில் இருக்கிறவருக்கு
நாங்க நா- நாங்கள் சட்டவிரோத
சுவாமி වහන්සේ අත්අඩංගුවට ගන්න. ඔව් බලමු බලමු.
බලමු.
දෙපැත්තටම එන්න බෑ. හරි?
නීතිය අතට අරගන්න එපා.
බලමු.
නීතිය අතට අරගෙන නීතිය අතට අරගන්න එපා ඔයසි මහත්තයා.
நாங்கள் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுத்த இல்லை. ஆனா நீங்கள் இந்த சட்டவிரோத விகாரைக்கு காவல் காக்காதீங்க தயவு செய்து வந்து.
අපි කියන්නේ නීති විරෝධී පන්සල.
சனத்தின் வரிப்படத்துல சம்பளத்தை வாங்கி கொண்டு சட்டவிரோத விகாரைக்கு பாதுகாப்பு கொடுக்காதீங்க நீங்கள் வந்து.
ඔය බලන්නකො පාර අවහිර කරන්නේ කවුද කියලා. ඔක ගන්නකො වීඩියෝ එක. පාර අවහිර කරන්නේ පොලිසිය.
பா
සාමය කඩන්නේ සාමය කඩන්නේ පොලිසිය.
நீங்கள் இனவாதமா நடந்து கொள்ளாங்க, இனவாதமா நடந்து கொள்ளாங்க.
ආරක්ෂාව
சும்மா நீ ஒரு அடிமையா இருக்காதே நீர்.
දෙන්නේ පොලිසිය.
சும்மா சம்பளம் கிடைக்குதுன்றக்காண்டி சும்மா கூவாதே, அடிமையா நடக்காதே, சரிதானே? நீயும் கூலிக்கு தானே கூவுற நின்று சம்பளத்தை கூ சும்மா கூலி வருதுண்டா வந்து கூலி வருதுன்னு சொல்லிச்சுன்னா எதுவும் தேவையில்லை. சும்மா கூட்டி கொடுக்குற வேலையை பார்க்க உங்க உங்க வேலையை பார்க்க ஒரு ரோசமானம் இருக்கு, வெக்கம் ரோசம் இருக்கு. கூட்டி கூட்டி கொடுக்குற வேலையில பார்க்காதீங்க நீங்கள். நீதான் நீதான் வெளிநாட்டுக்காரட்ட காசு பண்ற, நீ தான் வெளிநாட்டுக்காரட்ட காசு பண்ற நாயே போடா வெளியே. நீ தான் வெளிநாட்டுக்காரட்ட கூலி பண்ற, நீ என்ன போலீஸ் வேலையில நடக்கிற?
යා මරියාගර කය රාස්කල්.
நீ என்ன எங்களை பார்த்து சொல்ற நான் கூலி வேண்டேன்னு? அவனை கொப்பன் கடன் தந்தவன் அங்க உங்களுக்கு காசு, உங்க கொப்பன் கடன் தந்தவன் எங்களுக்கு காசு, கொப்பன் கொப்பன் கடன் தந்தவனா காசு. என்ன இது பாதி, இது இது பாதி, இது நாங்க கரையெல்லாம் நிக்கிறோம்,
ඔහොමල ඔහොමල.
நாங்கள் கரையெல்லாம் நிக்கிறோம்.
දෙමළ ජාතිවාදී පොලිසිය.
நாங்கள் சும்மா ஜாதிவாதி போலீசியன், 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 ஜாதிவாதி போலீசியன்.
ජාතිවාදී පොලිසිය. පොලිසිය. ජාතිවාදී පොලිස් අරාජකත්වය වහා පොලිසිය අරාජකත්වය.
அடிமை நாய்கள், உங்களை மாதிரி நாய்களால தான் இந்த நாட்டுல இந்த கேவலம்.
පොලිසිය අරාජකත්වය. පොලිසිය අරාජකත්වය.
அடிமை நாய், அடிமை நாய்,
පොලිසිය අරාජකත්වය. පොලිසිය අරාජකත්වය. පොලිසිය අරාජ අරාජකත්වය. පොලිසිය අරාජකත්වය. පොලිසිය අරාජකත්වය. පොලිසිය අරාජකත්වය. පොලිසිය අරාජකත්වය. පොලිසිය අරාජකත්වය. ජාතිවාදී පොලිසිය. ජාතිවාදී පොලිසිය. ජාතිවාදී පොලිසිය.
ஜாதிவாதி போலீசியன்.
ජාතිවාදී පොලිසිය. මම ටැක්ස් ගෙවන පාරේ හොයලා නීති දානවා නේද? දකුණේ එන අහිංසක මිනිසුන්ට දකුණේ එන අහිංසක මිනිස්සු ගෙනල්ලා මේ සාමය කඩනවා පොලිසිය. දකුණේ අහිංසක සිංහල ජනතාව ගෙනල්ලා සාමය කඩනවා පොලිසිය. පොලිසියයි කඩන්නේ සාමය. දකුණෙන් අහිංසක බෞද්ධ මැතිමතුන් ගෙනල්ලා මේ නීති විරෝධී පන්සලට ගෙනල්ලා මේ ආක්‍රමණය කරනවා පලාලි ඕඅයිසී.
ஏய் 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 ஏய்
ඒ ගන්න ගන්න එපා. අයියෝ මරනවා. ඕඅයිසී මරනවා. ඕඅයිසී අයියෝ මරනවා. ඕඅයිසී මරනවා.
கொட்ட பெருசா அவசரம்.
ஏய் ஏய் விடுங்கடாப்பா. பட்ட பகல் களவு, பட்ட பகல் களவு,
கல்லன் கல்லன் கல்லன்.
பகல் களவு.
கள்ளன் கள்ளன் போலீஸ் கள்ளன் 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 போலீஸ் கள்ளன் பச்சை கள்ளன் போலீஸ் போலீஸ் அராஜகம் ஒளிய ஒளிய.
அரசாங்கம் தடை செய்து மக்களை தாக்கி கூடாரங்களை அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
சட்டவிரோத விகாரைக்கு போலீஸ் காவல்துறை
போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம்,
பாத புலக் நானே பாத புலக் நானே
இனவரியன் உதயகுமார இனவரியன் சம்பத் இனவரியன் சம்பத்
போலீஸ் அராஜகம்,
இனவரியன்
இனவரியன் சம்பத் இனவரியன்
துரோகி துரோகி.
ஜாதிவாதி சம்பத், ஜாதிவாதி சம்பத், ஜாதிவாதி சம்பத், உதயகுமார
போலீஸ்.
இதுதான் அனுரா போலீஸ், இதுதான் அனுரா போலீஸ், இதுதான் அனுராட போலீஸ்.
உதயகுமார ஜாதிவாதி, உதயகுமார ஜாதிவாதி, சம்பத் ஜாதிவாதி, அடிமை நாய்.
ஜனநாயக போராட்டத்துக்குள் நுழைந்த போலீசார் போலீசார் கொண்டிருக்கிறார்கள். ஒரு அமைதியான போராட்டம் நசுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
என்னடா என்ன வாங்குற? இந்த கொல்ல போறியா?
அனுரகுமாரவினுடைய ஜேவிபி அரசாங்கம் சர்வதேச நல்லிணக்கத்துக்கான தூதுவர்கள் என்று பொய் சொல்லி இங்கே தையிட்டியிலே மக்களுடைய ஜனநாயக தையிட்டியிலே போலீசார் மக்களை தாக்கி கூடாரங்களை அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
கொல்ல போறியா? கொல்ல போறியாடா?
ஜனநாயக போராட்டத்தை தையிட்டியிலே அனுரகுமாரவினுடைய அரசாங்கம் தடை செய்து மக்களை தாக்கி கூடாரங்களை அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள். தையிட்டியிலே மக்களுடைய ஜனநாயக போராட்டத்துக்குள் நுழைந்த போலீசார் போராட்டக்காரர்களை தாக்கி எங்களுடைய கூடாரங்களை அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு அமைதியான போராட்டம் நசுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அனுரகுமாரவினுடைய ஜேவிபி அரசாங்கம் சர்வதேசத்துக்கு தாங்கள் நல்லிணக்கத்துக்கான தூதுவர்கள் என்று பொய் சொல்லி இங்கே தையிட்டியிலே மக்களினுடைய ஜனநாயக போராட்டத்தை அடக்கிக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் தாக்கப்படுகிறார்கள், கூடாரங்கள் அகற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இங்கே ஒரு சட்ட விரோதம் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. மக்கள் தாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
நாய் இன்ன வரை வெடிச்சவன் இன்ன வரையன் நீ இன்னொரு இன்ன வரையன் இன்ன போல ஆக்களால இந்த நாட்டுல பிரச்சனை.
අපි ප්‍රභාකරන් people, අපි ප්‍රභාකරන් people, right?
இன்ன வரையன் இன்ன வரையன் இன்ன வரை ஜாதிவாதி ஜாதிவாதி மினிமர் மினிமர் போலீசியன் மினிமர் போலீசியன் மினிமர் போலீசியன் மினிமர்
என்ன என்ன முறை?
மினிமர போலீசியன் மினிமர போலீசியன்
சரி, இந்த போன்ல கொஞ்சம் எடுங்க.
என்ன என்னடா?
என்ன சரி
නීති විරෝධී පන්සලට නීති විරෝධී පන්සලට ආරක්ෂා වෙන
ஓ ஓ தண்ணி கொண்டு போ. ஏய் ஏய், குப்பியா தண்ணி அடி. போடா போடா. ஏழாவது பரவாயில்ல மடியா. நல்லா தடவடா.
போலீசார் இருக்கிறார்கள்.
போடுங்க.
மினிமர உதயகுமார் மினிமர போலீசியன் மினிமர போலீசியன் மினிமர போலீசியன் என்னடா
வேற வேற
எஸ்ஐ ஆறுடே கட்டி சுத்தி வாங்கின பதவியா இருக்கு மடியா. ஆ? கட்டி சுத்தின பதவியா இருக்கல பறையா.
எனக்கு எங்க சொல்லணும் தெரியும். இதுக்கெல்லாம் பயப்படுறாங்க நாங்கள் இல்ல, இதுக்கெல்லாம் பயப்படுறாங்க நாங்கள் இல்ல.
குட்டியாடி காட்டுறாங்களுக்கு என்ன? இந்த ஆட்டுக்கெல்லாம் நாங்க பயப்பட மாட்டோம்.
சம்பளத்துக்கு போராடுறவங்க, சம்பளத்துக்கு போராடுறவங்க, சம்பளத்துக்கு போராடுறவங்க.
ஒப்பரத்தாங்கள் கோத்தியாரு என்ன என்ன
அறக்கலைய தெரியும் தானே, சிங்கள மக்கள் அடிக்கலாம் கலைச்சவங்க. அறக்கலைய தெரியும் தானே, சிங்கள மக்கள் அடிச்சு கலைச்சாங்களே. அப்படி தமிழ் மக்கள் உங்களை அடிச்சு கலைப்பாங்க.
இந்த ஜூனி மாமால நிக்கிறா இல்லாட்டி தெரியும் மங்கள உணம் ரெடியா?
உங்க வெற்றிக்கு நாங்க பயப்பட மாட்டோம்.
இவன் மாதிரி
உங்க வெற்றிக்கு நாங்க பயப்பட மாட்டோம்.
ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு அடக்குமுறைக்கு அடக்குமுறைக்கு ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு அடக்குமுறைக்கு அடக்குமுறைக்கு ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு போலீஸ் ராஜகம் போலீஸ் ராஜகம் போலீஸ் ராஜகம் போலீஸ் ராஜகம் போலீஸ் ராஜகம் ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு அடக்குமுறைக்கு அடக்குமுறைக்கு ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு போலீஸ் ராஜகம் போலீஸ் ராஜகம் போலீஸ் ராஜகம் போலீஸ் ராஜகம் ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு அடக்குமுறைக்கு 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 ஆயுதங்களுக்கு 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 அடக்குமுறைக்கு அடக்குமுறைக்கு ஆயுதங்களுக்கு அடக்குமுறைக்கு ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு போலீஸ் அராஜகம் போலீஸ் அராஜகம் போலீஸ் அராஜகம் போலீஸ் அராஜகம் போலீஸ் அராஜகம் ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு அடக்குமுறைக்கு அடக்குமுறைக்கு ஜாதிவாதி போலீஸ் ஜாதிவாதி போலீஸ் பட்சவாதி போலீஸ்.
ஜனநாயக ரீதியாக அமைதியாக போராடி கொண்டிருந்த தையிட்டி போராட்டத்திலே அத்துமீறி நுழைந்த போலீசார் போராட்டக்காரர்களை தாக்கி கூடாரங்களை அகற்றி இன்னும் ஒரு வகையில் சொல்ல போனால் திருடி கொண்டு போகிறார்கள். இந்த நாட்டில் ஜனநாயகம் இருப்பதாகவும் நல்லிணக்கத்துக்கு உழைப்பதாகவும் சொல்லுகின்ற நாடகக்கார அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாக்களித்த மக்கள் வெட்கப்பட வேண்டும், வேதனைப்பட வேண்டும். மண்ணுக்காக போராடுகின்ற, வீட்டில இருந்து பார்த்துக் கொண்டிருக்கின்ற மக்களுக்காகவும் இங்கே போராட்டக்காரர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். மண்ணையும் மக்களையும் நேசிப்பவர்கள் இருந்தால் இந்த இடத்துக்கு வாருங்கள், தையிட்டிக்கு வாருங்கள். இன்றைக்கு தையிட்டியிலே போராட்டக்காரர்களை தாக்குற போலீசார் நாளைக்கு உங்களையும் தாக்குவார்கள். இந்த நாங்கள் எங்கட வீட்டுக்காண்டி போராடல, எனக்கு காணி இல்ல, தையிட்டியில எங்கட உறவுகள்ட காணிக்காண்டி போராடி கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்த மக்களே, நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு வாரீங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் போலீசாருடைய அடக்குமுறைகளுக்கு எதிராக ஜனநாயக ரீதியில போராடலாம்.
ஆயுதங்களுக்கு மேனி மாறு போலீஸ் மேனி மாறு போலீஸ் ஜாதிவாதி போலீஸ் ஜாதிவாதி போலீஸ் பக்தவாதி போலீஸ் பக்தவாதி.